KARAIMURASU செய்திகள். KARAIKAL கடலோர கிராமமான KARAIKAL மேட்டில் பொதுப்பணித்துறையினர் சாலை பணிக்கு தரமற்ற மூலப்பொருட்களை பயன்படுத்துவதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. KARAIKAL மேடு மீனவ கிராமத்தில் நபார்டு வங்கியின் கடனுதவியுடன் நடக்கும் இந்த சாலை பணியில் அப்பட்டமான மோசடி அரங்கேறியிருப்பதை சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் ஆதாரங்களுடன் பட்டியலிட்டு வருகின்றனர். பொதுப்பணித்துறை மூலம் போடப்படும் சாலை பணிகளில் மூலப்பொருட்களை கையாள்வதற்கு கடுமையான விதிகள் உள்ளன. பொதுப்பணித்துறையின் பணி நடக்கிற இடத்தில் அதிகாரிகள் நேரில் சென்று கண்காணிப்பு மற்றும் ஆய்வினை மேற்கொள்வது வழக்கம். ஆனால் பல ஆண்டுகளாகவே பணி நடக்கிற இடத்திற்கு உயர் அதிகாரிகள் வருவதில்லை. 30% கமிஷன் கிடைப்பதால் டெண்டர் கோப்புகள் அதிகாரிகளின் மேஜையிலேயே பைசலாகி விடுகின்றன. இதனால் பல கோடி பொதுப்பணிகள் தரமற்று செயல்பட்ட சில மாதங்களிலேயே பள்ளி இழுத்து விடுகின்றன. இந்த கமிஷன் பேரத்தினால் சில மாதங்கள் முன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் சிபிஐ போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தற்போது அதே கடற்கரை சாலையில் அதே முறைகேட்டினை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மேற்கொள்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுப்பணித்துறை டெண்டர் விதிப்படி சாலை போடுவதற்கு வறண்ட கல் இடிபாடுகளுடன் கூடிய HPG metal வெட் என்ற ஜல்லியை பயன்படுத்த வேண்டும். இந்த ஜல்லி யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் 7000க்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த ஜல்லிக்கு பதிலாக உறுதியும் தரமும் இல்லாத வெள்ளை ஜல்லியை யூனிட் ஒன்று ரூபாய் 5000க்கும் குறைவாக வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். KARAIKAL மேடு மீனவ கிராம சாலை பணியில் வெளிப்படையாகவே இந்த முறைகேடு நடந்து வருகிறது. இது KARAIKAL மாவட்டத்தின் அமைச்சர் PRN திருமுருகனுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அதுபோல் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் இது தெரியும். தமிழ்நாட்டில் பொதுப்பணித்துறை பணிகளில் தடை செய்யப்பட்ட உறுதியற்ற வெள்ளை ஜல்லியை பயன்படுத்தி வெளியூர் ஒப்பந்ததாரர்கள் மேற்கொள்ளும் சாலை பணியை அரசும் அதிகாரிகளும் எதற்காக இன்னும் வேடிக்கை பார்க்கிறார்கள்? இந்த முறைகேட்டினை விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க மீண்டும் சிபிஐ KARAIKAL வர வேண்டுமா? வருகின்ற தேர்தலை முன்னிட்டு அவசர கதியில் அள்ளி தெளித்த கோலமாய் போடப்படும் தரமற்ற சாலை பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும். மாநிலத்தின் விஜிலன்ஸ் பொறுப்பு வகிக்கும் தலைமைச் செயலாளர் இந்த சாலையை உடனடியாக நேரில் ஆய்வு செய்ய வேண்டும். ஊழலில் ஊறி திளைக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மாவட்ட மக்கள் மத்தியில் ஆட்சேப குரல்கள் எழும்பியுள்ளன. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.